இலக்கிய மாமேதை லியோ டால்ஸ்டாய் ஒரு தடவை அப்படியே அவர் வாட்டுக்கு எங்கேயோ நடந்து போயிட்டுருக்காரு. அப்படி நடந்து போயிட்டுருக்கிறப்போ அந்த தெரு வழியே ஒரு பிச்சைக்காரன் வர்றான். வந்தவன் இந்த மாதிரி அவர்கிட்ட ஏதாச்சும் இருந்தால் கொடுங்க சாமி, தர்மம் பண்ணுங்க சாமிங்கிற மாதிரி கேட்குங்காட்டி அவர் உடனே தன்னுடைய கோட்டில் உள்ளுக்குள்ளே கை விட்டு பார்க்குறாரு. எந்த காசுமே இல்லை. சரி, இவனுக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு, என்கிட்ட எதுவும் இல்லையேப்பா சகோதரா, உங்களுக்கு கொடுக்குறக்கு எனக்கு என்கிட்ட எதுவும் இல்லை, நானும் இன்னொருக்க வந்தால் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. யார்? லியோ டால்ஸ்டாய். ஆனால் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எனக்கு கிடைத்த பிச்சையிலேயே அதிகமான பிச்சை தான் பிச்சை வந்து நீங்கள் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே கண்ணில் தண்ணி தொடச்சிட்டு சொல்கிறேன். என்னப்பா சொல்கிறேன், நான் தான் உனக்கு ஒன்றுமே தெரியலையே, ஆனால் நீ என்ன இப்படி சொல்கிற அப்படிங்காட்டி, அது ஒன்றும் இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே நான் எத்தனையோ பேர்கிட்ட பிச்சையெல்லாம் வாங்கிக்கிறேன், யாருமே என்னைய சகோதரனா சொன்னதே இல்லை, ஆனால் நீங்கள் என்னைய சகோதரனாக்கிட்டீங்க, அதனால் நீங்கள் கொடுத்ததுலேயே அதில் எல்லா இதுவரையிலும் வாங்கினதுலேயே பெரிய பிச்சை நீங்கள் போட்ட இந்த சகோதரங்கிற பிச்சை தான், உண்மையாக ரொம்ப நன்றிங்க, நீங்கள் எனக்கு எதுவும் கொடுக்கலாம் வேண்டாம், ரொம்ப சந்தோஷம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் வந்து சொன்னானா. அப்போ தான் அவர் தெரிஞ்சிட்டாரு, அன்பை விட மிகப்பெரிய பரிசு வந்து எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத டால்ஸ்டாயும் தெரிஞ்சிட்டாரா. இந்த கதை மூலம் நாமளும் இந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.